நம் பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி வெண்ணெய் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். 4 டம்ளர் தண்ணி நான் அடிக்கனமான பாத்திரத்தில் விட்டுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். ஒரு 4 ஸ்பூன் கடலைப்பருப்பு 1 மணி நேரமாக ஊறின்னு இருக்குது. இப்போ நான் ஒரு வாட்டி கழுவிட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். 1.5 டம்ளர் வெல்லம், அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைச்சலை வடிகட்டி சேருங்க. கடலைப்பருப்பு வெந்துடுச்சு. கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அரிசியை நம்ம நல்லா இந்த அளவுக்கு விழுது பதமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். சிம்மில் வச்சுருக்கேன். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். மாவு சேர்த்ததும் இந்த அளவு கெட்டி ஆகும். கெட்டியான பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை கரைச்சலை சேர்த்துடலாம். கண்டிப்பாக வடிகட்டி சேருங்க. நல்லா கலந்து விடலாம். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சொதப்பலான ஒரு ரெசிபின்னு பார்த்தா இதுதான். இப்போ நல்லா செய்யக்கூடிய ரெசிபியும் இதுதான். இப்போ வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இப்படி ஈரம் கையை ஈரம் பண்ணிக்கிட்டு இப்படி தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வெந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஏலக்காவும் தேங்காய் துருவலும் தூவிடலாம். 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் துண்டுகள் இது போல் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இதோடவே கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பீசஸாகவும் கொஞ்சம் துருவலாகவும் போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு வெண்ணெய் புட்டு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் தூவிக்கலாம். வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.